வணக்கம். கொஞ்சம் நீங்க அமைதியா இருந்தாதான் இங்க மேடையில பேசுறவங்களுடைய குரலை கேட்க முடியும். செல்வராஜ், இந்த நூலை என்னை எழுத வைத்து மாதந்தோறும் இலக்கியம் பேசுகிற இதழை வெளியிட்டு அதன் பிறகு அதனை நூலாக பதிப்பித்து எல்லா முயற்சியும் எடுத்து எல்லா சிரமங்களையும் எனக்காக ஏற்றுக்கொண்ட கவிஞர் வசந்த நாயகன் அவர்கள், அவர்களை பற்றி முன்னாலேயே சொல்லியிருக்கேன், அழைப்பிலையும் சொல்லியிருக்கேன். நூத்தி பத்து நூல்கள் எழுதினவர்களை வாழ்க்கையில நான் இப்பொழுதுதான் பார்க்கிறேன். அதோட பல துறை பல துறை அறிவு பெற்றவர், பல எழுத்தாளர்களை கவிஞர்களை ஊக்குவிக்கிறவர். இந்த விழாவுக்கு மூல காரணமாயிருக்கின்ற வசந்த நாயகன் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்கள்.
அதாவது இங்க நம்ம வந்து சாப்பிட போற உணவை பார்த்துருக்கிறோம். அந்த தருணத்தில் என்னை பேச அழைத்திருக்கின்றார்கள். ஏங்க கடைசியில இருக்கிற ஆளு உட்கார்ந்து தயவு செஞ்சு. அதாவது இப்போ பசி டைம், அதனால நீங்க தயவு செஞ்சு ரெண்டு கையும் தட்டுங்க, தட்டுங்க சார், நீ முதல்ல தட்டு, பெண்மணி தான் தட்டல. ஏன்னா பசி டைம்ல இந்த கைகளை தட்டி ஒரு அரை மணி நேரம் தாங்கும் இல்லை, வேற ஒண்ணும் இல்லை. அதனால அது ரொம்ப அர்த்தம்னு நினைக்காதீங்க. நான் வேலூர்ல இருந்து வந்தோம்னா ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் முடிச்சிடுவோம். தயவு கூர்ந்து எழுதுங்கள். நீங்களும் இங்கு இருக்கிறவர்களுக்கு நான் புத்தகத்தை வழங்கியிருக்கிறேன். அது முப்பத்தி மூன்று ரூபாய் அடக்கமாகிறது. ஆனால் நான் பெயருக்கு தான் இருபது ரூபாய் போட்டிருக்கின்றேன். அதே போல புலவர் பாண்டியன் ஐயா அவர்களை எழுத தூண்டியவன் நான். உங்களுக்கு எல்லா திறமையும் இருக்கிறது.
இந்த புத்தகம் ஆரம்பத்திலிருந்து முடியும் போது கூட எவ்வளவு ஸ்ட்ரைக் பண்ணிட்டு பாருங்க. இந்த புத்தகத்தை நான் எழுதி வாங்குவதற்கும் அவருக்கும் எனக்கும் தான் தெரியும் அவ்வளவு சிரமம். ஏனென்றால் அவர் நீரோடவை போல ஓடிக்கொண்டே இருப்பவர். நான் அமைதியாக அமர்ந்து ஐந்து மணி நேரம் எழுதக்கூடிய ஆற்றல் பெறுவன். ஒரே இடத்துல அஞ்சு மணி நேரம் முடியுமா? இந்த மேடையில் இருக்கிறவங்களையும் ரொம்ப கம்மியான வயசு நான் தான். ஏன்னா எல்லாம் எழுபத்தஞ்சுக்கு மேலதான், ரொம்ப கம்மி, எழுபத்தி ரெண்டு தான் எனக்கு. ஆனால் நூத்தி பத்து புத்தகத்தை எனது பேனா எழுதியிருக்கிறது, எனது கைகள் எழுதியிருக்கிறது என்றால் நான் கற்றுக்கொண்ட பாடம் இப்போ சப்பளைக்கும் கூட பரஞ்சோதி. ஆனா நான் கிராம நிர்வாக அலுவலர் தான், விஏஓ. அதாவது கசாப் கடைக்காரன் பக்கத்துல திருவாசகம் படிக்கிற கதை என்று ஒரு தூங்குன மனிதரை ஓடுறான் போய், எங்க அப்பா செத்துட்டாரு என்ன பண்றது, அவன் பதிவு பண்ணிட்டு போறது வந்தவன் தூங்குன மனிதர். ஆனா ஊரு கண்ணை தொடச்சின்னு மனிதர் என்ன பண்றாரு, உங்க அப்பா பட்ட கடனை வச்சுட்டு போறாங்கன்னா உன் கடனை நான் அப்புறம் பாத்துக்கிறேன் தான். அவன் போனது ஆறுதலுக்கு. ஆனா ஊரு வரி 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 வசூல் துட்டு. நான் விஏஓ இருந்து கூட பணத்தை சம்பாதிக்கவில்லை, ஆனால் பேரும் புகழை சம்பாதி இருக்கிறேன். அறுபத்தைந்து வயதில் தான் நான் வீடே கட்ட ஆரம்பித்து கட்டி முடித்தேன். இதுவரை அது எங்க மனைவி கண்ணை கண்ணு தண்ணி விட்டாங்க. ஏன் எது எடுத்தாலும் புத்தகம் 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 அவங்களே போயிட்டு பணம் பூரா வீடு ஒண்ணு கட்டம், எத்தனை நாளைக்கு தான் நான் வேற தூக்குறது அப்படின்னு. அந்த மனைவியினுடைய கண்ணிலிருந்து வர்ற ஒரு சொட்டு தண்ணீருக்கு நான் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் செலவு, முப்பத்தஞ்சு லட்சம் செலவு பண்ணி புத்தகத்தை போட்டேன். அதாவது வீடு கட்டினேன். இல்லைன்னா அதுவும் புத்தகத்தில் தான் போயிருக்கும். லட்சக்கணக்கான புத்தகங்களை நான் வீட்டில் அடுக்கி வைத்திருக்கிறேன். பெண்டல் பெண்டல் பெண்டலாக. இவருக்கு தெரியும், நமது எழுத்தாளர் சங்க தலைவருக்கு தெரியும், பெரிய நினைவு.
எவ்வளவு பெரிய எவ்வளவு புத்தகம், நூத்தி பத்து புத்தகங்கள் மட்டும் இல்லை, இப்படி நண்பர்களுடைய புத்தகத்தை ராகவேந்திரனுடைய ராம ராகவேந்திரனுடைய நூலை நான் போட்டிருக்கிறேன். அந்த காலத்துல முப்பது நாற்பது வருஷம் முன்னே போடுவேன். அப்படி நண்பர்களுடைய நூலை ஒரு முப்பது நாற்பது புத்தகத்தை நான் போட்டிருக்கிறேன். எனது புத்தகம் நூத்தி பத்து வந்திருக்கிறது. அது இல்லாமல் மாத இதழ் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது, உங்கள் கரங்களில் தவழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு எழுத்தாளன், கவிஞன் இப்படிதான் இருக்க வேண்டும் என்பதற்கு நான் ஒரு சிறு உதாரணமாக வாழ்ந்து கொண்டிருப்பேன். பணம் என்ன பணம், குணம்தான் பெருசு. அதுதான் குணமாக்கும் கலைன்னு போட்டோம். குணமாக்கும் கலை. ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு உதாரணம். எம்பிபிஎஸ் டாக்டர் இருக்கிறாரு, அவர்கிட்ட போயிட்டு என்ன சொல்லுவாங்க, சார் ரொம்ப தலைவலிக்குது, அம்மா இந்த பக்கம் கொஞ்சம் அமைதியா இருங்க, ரொம்ப தலைவலிக்குது, தயவு கூர்ந்து என் தலைவலியை நீக்கணும். சரி டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஊசி போட்டாரு, மாத்திரை கொடுத்தாரு, மருந்து கொடுத்தாரு. அந்த மாத்திரை மருந்து கொடுத்துட்டு ஊசியை போட்டு ஒரு அரை மணி நேரம் ஓய்வு எடுங்க, அதுக்கு மேல வந்து சொல்லுவாரு. அவன் என்ன பண்ணாரு, ஓய்வு எடுத்துட்டு நேரா டாக்டர் கிட்ட வந்தாரு. எப்படி இருக்குது உடம்பு? சார் தலைவலி ரொம்ப நல்லா ஆயிடுச்சு சார், ஆனா இந்த வயிறு தான் சார் ஒரு மாதிரியா இருக்கு. ஏன்? ஓவர் டோஸ். தலைவலி நல்லா ஆயிடுச்சு, ஓவர் டோஸ் கொடுத்ததுனால வயிற்று வலி ஆரம்பிச்சிருச்சு. ஆனா ஒரு நோயை குணப்படுத்தி இன்னொரு நோயை உற்பத்தி பண்ணி அனுப்புறவன் தான் எம்பிபிஎஸ் டாக்டர். தயவு செய்து எம்பிபிஎஸ் டாக்டர் தான் பேச்சுக்காதீங்க. அதனால சின்ன வயசுலேயே கற்றுக்கிற பாடம் எப்பவுமே நாட்டு வைத்தியம் அது ஒரே ஒரு அளவு அடிப்படையிலிருந்து நல்லா இருக்கிற ஒரு சக்தி. இதுதான் ஹோமியோபதி புத்தகத்தை நான் போடுவதற்கு முழு காரணமாக இருக்கிறேன். இந்த புத்தகத்தினுடைய அட்டை படத்தை பார்த்தீர்களானால் என்னுடைய நண்பர்களே கூட ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். நீனா இவ்வளவு அழகா என்று. எண்பத்தி ஒன்பது வயதிலும் இவ்வளவு அழகாக இருக்கிறீர்கள் என்றால் அந்த காலத்தில் அதெல்லாம் அதுதான் வந்து கவர்ச்சி மன்னன் அந்த காலத்துல. இப்பவும் கவர்ச்சி தான். ஏன்னா இவ்வளவு பெரிய ஜனங்க ஒன்னா கூட்டி இருக்க முடியாது.
ஜனவரி இந்த வருடம் ஜனவரி இருபத்தி எட்டு எனது நூலை ஒன்றை வெளியிட்டார் அவருடைய சங்கத்தில். அதற்கு நான் வந்திருக்கின்றேன். அடுத்ததாக இப்பொழுது நீங்கள் தொடர்ந்து இலக்கியம் பேசுகிறது என்ற உங்களுடைய இது உங்களுடைய நூல். எனவே எழுதுங்கள் என்று நான் வற்புறுத்திக் கொண்டிருக்கிறேன். இலக்கியம் பேசுகிறது என்ற இதுவும் எழுதிவிட்டீர்களானால் அது தமிழ்நாடு பூரா போறது மட்டும் இல்லை, ஏறக்குறைய பெங்களூர் போகுது, பாண்டிச்சேரி போகுது, அடுத்தது வெளிநாட்டுக்கும் போய் வருகிறது சில புத்தகங்கள். எனவே நீங்கள் எழுதுங்கள் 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 என்று நான் கூற காரணம் என்னென்றால், நீங்கள் பேசுற பேச்சு அது வந்து அப்படியே கைத்தட்டி விசில் அடிச்சு ஆரவாரம் பண்ணி எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு போயிடுறாங்க. மூணாம் நாள் பொறுத்து ஆமா இந்த பாண்டியன் பேசுனாரு என்னப்பா அப்படின்னு வந்து அந்த மீட்டிங்ல கேட்டவங்களே கேட்பான், நீதான் வந்தப்பா, ஆனா என்னவோ பேசினாருப்பா, அதுதான்ப்பா நான் இன்னும் கேட்கறேன், நீதான் மீட்டிங் போனீங்க வந்திய அப்படின்னா மறந்துடுவோம். ஆனா இது நிலைக்கும், இது வந்து கல்வெட்டு. இந்த புத்தகத்தை இவர் இவருடைய பேத்தி எழுதியிருக்கின்றார், இதில் வாழ்த்துரை கொடுத்திருக்கின்றார். கடைசியாக லீலாவதி என்கின்ற ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. ஆஹ் லீலாஸ்ரீ கடைசியில் வந்தது, ஆனாலும் முன்னணியில் நிற்கின்றார் என்று இவரை கண்டிப்பாக போட வேண்டும் என்று எனக்கு ஆணையிட்டார் பாண்டியன் அவர்கள். கண்டிப்பாக போட்டு விட்டோம். அது ரொம்ப அதாவது நிறுத்தி புத்தகத்தை க்ளோஸ் பண்ற நேரத்தை நிறுத்தி வைத்து அந்த புத்தகம் அவங்க அம்மா இதை போட்டா பேத்தின்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு இப்பதான் தெரியுது பேத்தின்னு சொல்லிட்டு அப்படியே தெரியும். ஆனா கண்டிப்பா போவாங்கன்னு சொல்லிட்டாரு. இப்படி இவருடைய இலக்கிய வாயில் எழுத ஆரம்பித்தால் என்னெல்லாம் தூக்கி சாப்பிடுவாரு. எல்லாத்தையும் நூத்தி பத்து பர்சன்ட் ஆயிரத்தி பத்து பர்சன்ட் வந்துடும் இவருடைய. ஆனால் இவர் எழுதாமல் பேச்சு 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 கலையிலே இருந்து விட்டார். கலைஞரை போலவே இருந்து விட்டார். ஆனால் கலைஞர் எத்தனையோ நூல்களை எழுதி அவார்டு வாங்கியிருக்கிறாரோ, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். நானும் அதாவது ஒரு ஒரு பத்து பதினைஞ்சு புத்தகத்தை என்னுடைய நூல்களை எழுதி பாரதியார் யூனிவர்சிட்டி கோயம்புத்தூரில் வசந்தநாயகனும் குழந்தை இலக்கியங்கள் என்ற தலைப்பில் சமூக நோக்கில் வசந்த நாயகனும் குழந்தை இலக்கியம் அப்படியே ஒரு புத்தகத்தை பிஹெச்டி பண்ணிக்கிறாங்க. பிஹெச்டி சாதாரண விஷயம் இல்லை. பிஹெச்டின்றது ஒரு அஞ்சாறு லட்சமா செலவு பண்ணி படிக்கணும், ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம். நான் படிச்சதுனால எஸ்எல்சி தான், சாதாரண ஒரு எஸ்எல்சி தான். நீங்க கண்ணதாசனையும் பார்க்கலாம், கலைஞரையும் பார்த்திருக்கலாம். ஆனா தூரத்திலிருந்து எட்டு எட்ட இருந்து பார்க்கலாம். ஆனா நீங்க பார்க்கறது கூட கிட்ட இருந்து பார்க்குறீங்க. என்ன நான் பார்ப்பதற்கு அப்படிதான் இருப்பேன். ஆனா எழுத்துல என்னுடைய எழுத்தை பார்த்து பற்றிங்கன்னா இலக்கியம் பேசுறது ஒரு இரவு நடக்கிறது தான். என்னால் தூக்கிட்டு வர முடியல மெட்ராஸ்ல இருந்து வேலூர்ல இருந்து. எனவே அது ஒரு சும்மா ஒரு பத்து வரி சோழ நிலான்னு வரும்போது இது எழுதியிருக்கிறான். மீண்டும் சோழ நிலா ஒரு பத்து வரி பற்றினாலே தெரியும். அதுதான் என்னுடைய ஸ்ட்ரென்த் என்ன, என்னுடைய எழுத்து வலிமை என்ன, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. எனவே நீங்கள் எழுதுங்கள். பேசுவதை விட எழுத ஆரம்பித்தீர்களானால் நீங்கள் என்ன புத்தகத்துக்கு தான் வரணும்னு இல்லை, உங்களுடைய வாழ்க்கை வரலாறு எழுதுங்கள். முதலில் பாண்டியன் ஐயா சொல்லியிருக்கிறேன், என்னுடைய உறவு உங்களுடைய வாழ்க்கை வரலாறு நூலாக வர வேண்டும். ஏன்னா எண்பத்தொன்பது வயது வாழக்கூடிய ஒரு நண்பர் அற்புதம், அது இறைவன் கொடுத்த வரம். நாம் இருப்போமோ இல்லையோ, இன்றோ நாளையோ சொல்ல முடியாது. ஆனால் நாம் விட்டு விட்டு போவது என்னவென்றால் நம்முடைய வரலாறு. இந்த வரலாறு எழுதாத காரணத்தினால்தான் நான் இன்றும் மண்டையை உடைத்துக் கொண்டு எழுதிக் கொண்டிருக்கிறோம். என்ன அதாவது வரலாற்று நாவலை, சரித்திர நாவலை ஒழுங்காக யாரும் எழுதவில்லை. எனவே அந்த ஒழுங்காக ஆரம்ப காலகட்டத்திலிருந்து உங்களுடைய விஷயத்தை சொல்லுங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் எழுதிக்கோங்க. எனக்குன்னு உங்களுடைய புத்தகம் இந்த அளவுக்கு வந்துட்டு வெளியே உங்களுடைய வாழ்க்கை வரலாறு நான் சொல்றேன், அதை நானாக கூட வெளியிட்டுறேன். நீங்க கவலையே படக்கூடாது. இதே மாதிரி ஜனங்க நீங்க வர்றதுக்கு தயாராக வரீங்க. அதாவது மாணவர்கள், உடன் பயின்ற ஆசிரியர்கள், உங்களோட பணியாற்றிய ஆசிரியர்கள், இவர்களெல்லாம் உங்களுக்கு ஊக்கம் கொடுக்க காத்திருக்கின்றார்கள். தயவு கூர்ந்து உங்களுடைய வாழ்க்கை வரலாறை எழுதுங்கள். அந்த வாழ்க்கை வரலாறு தான் உங்களுடைய இமயமலை போல் நிற்கும். அதாவது இந்த புத்தகத்தை விட அது உயர்வாக கருதுவார்கள். ஒரு வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை என்னுடைய வந்துச்சுங்க. அதாவது எப்படின்னு கேட்டா, ஒரு ஒரு இது கொடுத்தாங்க, ஒரு ஆஃபர் கொடுத்தாங்க. மாவட்ட மாவட்டத்திலேயே இருக்கிற சிறந்த ஆசிரியர்கள், யாருன்னா பேராசிரியர்களை விட்டு சிறந்த எழுத்தாளர்களை நீங்கள் எழுதுங்கள் என்று மாவட்டத்திலே ரெண்டு பேர் கொடுத்தாங்க. அதுல பதுமநாதன் ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டு வயசு இப்போ இப்போ குடியாத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். அவர்களும் ஒரு எழுபத்தி ரெண்டு வயசு வாழ்ந்து கொண்டிருக்கிற எனக்கும் கிடைத்தது. அது உயர்கல்வி அமைச்சர் வந்து வெளியிட்டார். எங்க இதுல பாரதியார் யூனிவர்சிட்டி, பாரதியார் இல்ல, இதுல சிதம்பரம் அண்ணாமலையார் பல்கலைக்கழகம், பாரதி பதிப்பகம் சென்னை, அடுத்ததாக மலேசியா பதிப்பகம் மலேசியா, மூணு பேரும் சேர்ந்து ஒரு சிறந்த கவிஞனை எழுத்தாளனை நீங்கள் தேர்வு செய்து வெளியிடுங்கள் என்று அவங்க வெளியிட்டாங்க. அதை வந்து வெளியீட்டு விழாவை சிதம்பரத்தில் கண்டோம். நான் போய் பார்த்துட்டு என்னுடைய இதெல்லாம் ஒரு நூத்தி பத்து பக்கத்துல எழுதி வெளியிட்டுக்கிறாங்க. சாதாரண ஆளுப்பா நான் இல்லை, ஒரு எஸ்எல்சி படிச்சுட்டு சாதாரண கிராம நிர்வாக அலுவலராக விஓவா இருந்து மிக சாதாரண ஒரு ஏழை எளிய பாண்டாளி பெருங்குடி மக்களுக்கு நான் படிக்கட்டாக இருந்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய தொண்டுகளை செய்த காரணம் அவ்வளவுதான் என்னால முடியும். என்னை பத்தி நான் சொல்லலாம். ஆனா உங்களுடைய பணிகள் ஏராளம், புலவருடைய பணிகள் இங்கே ஏராளமான ஏராளமான பணிகளை செய்திருக்கிறார். பல பள்ளிக்கூடங்களில் மாணவர்களை ஆயிரக்கணக்கில் உருவாக்கி இருக்கிறார். அவருடைய வாங்கி போட்டா கூட ஒரு அரை பக்கம் வாத்தியாரை பத்தி சொல்லுப்பா, ஆசிரியரை பத்தி சொல்லுப்பா அப்படின்னா பரத்து பரந்து சொல்லிட்டா ஒரு இருபது பக்கம் எழுதி கூடாது. இப்படி மாணவர்களை விட்டு கூட எழுத வைக்கலாம். ஆசிரியர் பொறுப்பு இருந்து ஆனால் விட்டு விட்டு செல்வது இந்த ரெண்டு புத்தகத்தை தான். மூன்றாவதாக உங்களுடைய வாழ்க்கை வரலாறையும் எழுதி வெளியிடுவோம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நமக்கெல்லாம் உணவு ரெடியாக இருக்கிறது, தயாராக இருக்கிறது. இந்த ஜனங்க அவங்க பேசி பேசி எனக்கு அந்த ஆங்கிலம் வந்துச்சு நிறைய. காரணம் என்னன்னா, நாசா தூக்கிட்டு போப்பா அப்படின்றான். உணவு அருந்து விட்டு போங்கள் அப்படின்னா அடக்கி உணவாகி அது என்ன, அது அது அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. நாஸ்டா அதுதான் எனக்கு தெரியும். அந்த மாதிரி அதாவது ஒரு ஒரு தேநீர் கடை, ஒரு டீ கடையில போயிட்டு ஒரு தேநீர் வழங்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க ஆளு. தேநீர் வழங்குங்கன்னா கம்மியா இருந்தா அவர் பாடுங்க, வரவும் போறவங்க பூரா பேரும் போட்டு கொடுத்துட்டு அவரு.
ஓ என்ன நினைச்சிருக்கிறீங்க, என்ன பாத்துருக்கிறானா குடியா டீன்னா அதை விட்டுட்டு என்ன வரவு எல்லாம் கொடுத்துருந்தா அப்படின்னு. இவரு என்ன சொன்னாரு, ஓஹோ தேநீர்னா டீயா, எனக்கு ரபா தெரியும், நான் படிக்காத ஆளு, நீ ஏதோ நம்ம கிட்ட இல்லாத காயிறாங்கன்னு யோசனை பண்ணிக்கிறோம் அப்படின்னு. அதனால எந்த முறையில யாருகிட்ட எப்படி பேசணும் என்றெல்லாம் நமது பாண்டியன் ஐயா அவர்களுக்கு நன்றாக தெரியும். பல பேரை உருவாக்கியவர். இப்போது பரஞ்சோதி போன்ற சொற்பழைப்பாளர்களை எல்லாம் உருவாக்கியவர். நான் ஒரு சாதாரண கிராம நிர்வாக அலுவலராக விஏஓ வந்து கிடைக்காது பவுண்டேஷன் ஒரு வீட்டுக்கு. ஆனால் உயர்ந்த பதவி உயர்ந்த இடத்தில் இருப்பவர் பரஞ்சோதி. ஏன்னா வருவாய்த்துறையில வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல யாரு வேணும் டிஆர்ஓ, கலெக்டர், சப் கலெக்டர் இதுதான் உயர் பதவி, உயர் அவங்க கிட்ட தான் எல்லாமே போகலாம். விஏஓ பண்ற தப்புல இருந்து ரைட்ல இருந்து எல்லாமே. எந்த ஒரு புத்தகத்தை வெளியிட்டார் ஒரு டிஆர்ஓ, டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆபீசர், எண்பது வயசு அவர் எண்பதாவது நூல் இருந்து காதல் சாம்ராஜ்யத்தில் அக்பர்னு இருக்கும் அந்த புத்தகத்துல பட்டியல்ல பின்னால எழுதின பட்டியல்ல காதல் சாம்ராஜ்யம் அக்பர், இந்த முன்னூறு பக்கம் முன்னூத்தி இருபது பக்கம் அந்த புத்தகம் பார்த்துட்ட உடனே அவரு வெளியிட்டு வெளியிட்டு பேசுறாரு என்னை பாராட்டி. ஒரு இவ்வளவு இருந்தும் இவ்வளவு புத்தகத்தை இவ்வளவு பக்கங்களை கொண்ட புத்தகத்தை நீங்கள் எழுதியிருக்கிறீர்களா? எப்படி ஒரு நான்கு பக்கம் ஐந்து பக்கம் நான் எழுதி வெளியிட்டு இருந்தால் எழுதியிருந்தால் அதை ஒரு கிளார்க்கு பார்ப்பாரு, ஒரு டிடி பார்ப்பாரு, ஒரு தாசில்தார் பார்ப்பாரு, ஒரு சப் கலெக்டர் பிஏ பார்ப்பாரு. அதுக்கு மேல எனக்கு வரும் சப் கலெக்டர் எல்லாம் பார்த்துட்டு டிஆர்ஓ என்கிட்ட வரும். ஏழு எட்டு பேர் பார்த்துவாங்க, அது உள்ள ஏழு எட்டு பேர் திருத்துவாங்க. ஆனா ஒரே ஆளு இவ்வளவு பெரிய புத்தகம் தான் பிரம்மாண்டம். வருவாய்த்துறையிலேயே ஐநூறு ரூபாய் கொடுத்து வாங்கி ஐநூறு ரூபாய் நான் பாக்கெட்ல போட்டது அப்பதான். நான் முப்பத்தஞ்சு வருஷம் சர்வீஸ் பண்ணி ஏன்னா செலவு தான் எப்பவுமே வந்துருவாங்க, ராஜாவுக்கு கம்யூனிட்டி மாதிரி உட்காந்துருவாங்க. எங்களுடைய தலைவர் பூமி அசிஸ்டன்ட் தலைவர் அந்த காலத்துல எப்படியோ அவன் ஓடி போட்டு சப் கலெக்டர் வந்துட்டாரு, கலெக்டர் வந்துட்டாருன்னு சொல்லிட்டு எல்லா பணிகளையும் செஞ்சு சாப்பாடு கீப்பாடு எல்லாம் எல்லாம் சொல்லி செஞ்சுட்டு சாயங்காலத்துல முன்னூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் கொடுக்குறாங்க. முப்பது முப்பது வருஷம் முன்னே நான் உடனே இப்ப இல்ல, முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் முன்னே எனக்கு சம்பளமே அப்ப கம்மி இல்ல, ஒரு மாசம் சம்பளத்தை காலி பண்ணிட்டு பாவி. அதனால எனக்கு செலவு பண்ணி தான் பழக்கம், லஞ்சம் வாங்கி பழக்கம் இல்லை. ஆனா அறுபத்தஞ்சு வயசுல தான் நான் வீடு கட்டினேன். அறுபத்தஞ்சு வயசு எனக்கு ஆகும்போது ஐம்பத்தெட்டு வயசு ரிட்டையர்ட் ஆகிட்டு கூட முடியல. அவங்க வீட்டுல சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் கட்டிட்டேன்.
நீங்க வந்து பணத்தை வந்து எப்படி செலவு பண்ண வேண்டும், செலவழிக்க வேண்டும், சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற வித்தையெல்லாம் எனக்கு தெரியல. அதனால்தான் லட்சக்கணக்கில் புத்தகம் என்கிட்ட தேங்குது. நூறு லட்சக்கணக்கில் தேங்குது. ஒரு இருபது முப்பது லட்சம் நாற்பது லட்சத்துக்கு மேலதான் இருக்கும் புத்தகம் என்கிட்ட இருக்கிறதெல்லாம். அந்த அளவுக்கு ஏது குவிப்பதை தவிர விற்பனை என்னுடைய இது தெரியாது. ஆனா பெரியண்ணன் தன்னுடைய மகனை விட்டு அதெல்லாம் பண்ணிடுறாரு. அவரு நல்லா பண்றாரு. அந்த மாதிரி ஒரு வித்தையை நான் கற்றுக்கொள்ளாதவன். நமது புலவர் பாண்டியன் ஐயா அவர்களும் மீண்டும் மீண்டும் நான் கெஞ்சி கூட கேட்கிறேன், உங்களுடைய உங்களுடைய ஒரு திறமைக்கு உங்களுடைய உங்களுக்காக பையன் அமெரிக்காவில் இருக்கிறவரு பணம் இல்லைன்னா கூட யாருன்னா கொடுத்து உதவி ரெடியாகிறாங்க. ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வரலாறு எழுதுறதுக்கு அனுமதிக்க மாட்டீங்களா? நேரம் இருக்காதா உங்களுக்கு? அப்ப என்னதான் வேலை? நீங்க பிறந்தது என்னத்துக்கு நான் கேட்கறது உரிமையோடு கேட்கிறேன். அப்ப பிறந்தது உங்களுடைய வாழ்க்கை வரலாறு நீங்கள் இதே மேடையிலோ வேறு எங்கேயோ நீங்கள் உள்ள வேலூர்ல கூட வெளியிட்டு விழாவை நான் காண தயாராக இருக்கேன். நாங்களாம் மாசம் மாசம் வெளியிடுறோம், மாசம் மாசம் வெளியிடுறோம், மாசம் மாசம் பெரிய எழுத்தாளர் சங்கத்தில் நடத்துறோம். அதனால நீங்க எங்க வெளியிட விரும்புகிறீங்களோ அங்க வெளியிட காத்திருக்கிறேன். நீங்கள் எழுதுங்கள், எந்த பதிப்பு தரோம். நானும் அஞ்சு வருஷமா கேட்டுக்கிறேன். எங்க பையன் ஏன் வரலாற்று முறை இது ஒரு நானூறு பக்கம் எழுதி காமிச்சு புத்தகத்தை காமிச்சேன். அப்ப அவரு என்றாரு. உண்மையாக இல்ல, இப்ப அதுதான் அவருக்கு தான் கொடுக்க போறேன். ஆனா பதினேழாவது பதினேழாவது புத்தகம் மீண்டும் சோழன் உலா வர இருக்கிறது. அதாவது புத்தகத்தை ஒரு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நான் வர இருக்கிறதுனா வெளியீட்டு விழா காண்க, நான் வெளியீட்டு விழாவை காண இருக்கிறேன். அது நான் வரலாற்று பிரியன் கூட. முந்நூறு பக்கம், நானூறு பக்கம், ஐநூறு பக்கம். பெண் ரசிகர்கள் நிறைய, ஒரு எண்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க. அப்புறம் யார் மாதிரி வச்சு பண்ணுவோம்? நான் அவங்க தான் பேசுறேன், இவங்க தான் பேசுறேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. திருச்சி, கோயம்புத்தூர் வந்து. அதாவது நிறைய பேரு அந்த வரலாற்று நாவலை பேராக சொல்லுவாங்க, நிகழ்ச்சியோட சொல்லுவாங்க. நான் எல்லாம் கரெக்டா புட்டிங் பாயிண்ட்ஸ் மாதிரி, அதாவது ஃபுட்நோட் மாதிரி கரெக்டா கொடுத்துருவேன். இந்த வருஷத்துல இருந்து இந்த வருஷத்து வரை இந்த கதை நடக்குது அப்படின்னு கொடுத்துருவேன். முதல்லயே எடுக்கும்போது அவங்களுக்கு கரெக்டா தெரிஞ்சிடும். நிறைய பேர் சாண்டில்யன் போன்ற கோவில் முனீஸ்வரன் போன்றவங்க எல்லாம் கொடுக்கவே மாட்டாங்க. கோவில் முனீஸ்வரன் ஊர்காரர் தான் வேலை இருக்காரு, ஆனா வந்து கொடுக்கவே மாட்டாங்க. நான் கரெக்டா கொடுத்துருவேன் அதை. இந்த வருஷத்துல இருந்து இந்த வருஷம் என்னுடைய முதல் முறை ஒரு நாலஞ்சு புத்தகம் வாங்க பொன்மணி அவர்கள் வாங்கினார் முதல் புத்தகத்தை.
சித்த வைத்தியர் அவரும் அவரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி தான். முப்பத்தஞ்சு வருஷம் கவர்மெண்ட்ல அவரும் வேலை செய்து ஒரு ஓய்வு பெற்று இருக்கிறார். முதல் விருது வாங்குறவர் அவர் தான். நான் நாவல் இல்லை. அப்படி நான் வந்து எழுதுகிறேன், எழுதி கொண்டே இருப்பேன். என்னுடைய டார்கெட் என்னன்னா ஒரு இருநூறு புத்தகத்தை மாதிரி எழுத வேண்டும். நூத்தி பத்து வந்திருக்கிறேன். உங்களுடைய ஆசையோடு, கைத்தட்டலோடு, உங்களுடைய நல்ல ஒரு உள்ளத்தோடு, என பழனி ஐயா நம்பி வந்துக்கிறவங்க இவ்வளவு பேருன்னா நல்ல உள்ளம் படைத்தவர்கள் தான். எல்லோரும் வராதவர்கள் எல்லாம் வந்து வந்தவர்கள் எல்லாம் வைர வியாபாரிகள். வராதவங்கெல்லாம் இந்த ஞாயிற்றுக்கிழமை எங்க போயிருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஒருத்தர் மீன் கடை, கறி கடை, அங்கங்க அவங்க சந்தை. அதனால இதுங்களெல்லாம் என்னதான் நான் அதாவது தலைமை ஆசிரியருக்காக வந்தீர்களோ அதே போல நீங்களும் இருந்து அவரை வாழ்த்தி விட்டு செல்வது சாலச் சிறந்தது. உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய உள்ளத்தையும் நான் கவர்ந்திருப்பேனே ஆனால் என்னை பொறுத்தருங்க என்று கூறிக்கொண்டு மீண்டும் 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 அவரை எழுத தூண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.